Hi. Second time. Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் வந்துட்டு இப்போ செகண்ட் டைமாக லைவ் போட்டிருக்கேன். லைவ் போடுறதுக்கு கொஞ்சம் பயங்க. ஏன்னா வந்து பேட் கமெண்ட்ஸ் இதுமாரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் லைவ் போடுறதுக்கு எனக்கு பயம். அதனால் நான் போடுறதில்ல. இப்போ என்ன டாபிக் எடுத்திருக்கோம் அப்படின்னாக்கா, 2024 நான் கடந்து வந்த பாதை. சொல்லப்போனாக்கா வந்துட்டு 2024 எப்படி போணுச்சு அப்படின்னாக்கா ரொம்பவே டஃப்பாக தாங்க போணுச்சு. சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு இந்த வருஷம் நம்மளுக்கு கடந்து போயிடுமா அப்படிங்கிறபடி தான் போணுச்சு. நிறையாவே அனுபவங்கள், கஷ்டம்னு சொல்கிறத விட நிறைய அனுபவங்கள்ங்க. இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் நம்ம வந்து நடந்துக்கணும், இந்த மாதிரி தான் வாழ்க்கை இருக்கும், இதை தான் நம்ம கடந்து போகணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஒரு பாடம் 2024 நான் கற்றுக்கிட்டேன். இதில் நான் கற்றுக்கிட்டதில் எதெல்லாம் உங்களுக்கு உதவும் அப்படிங்கிறதுனால தான் இந்த லைவ். ப்ளீஸ் ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு வந்துட்டு எனக்கு ரொம்ப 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 தேவை. இப்போ வந்து நம்ம ஹெட்டிங்க்கு வந்துடுவோமா? நான் கடந்து வந்த பாதை. கண்டிப்பாக நம்மளோட பிரச்சனைகள் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். நிறையா வந்துட்டு சொல்ல முடியாத, எப்படின்னா அடுத்தவங்கள்ட்ட போய் சொன்னால் நம்ம ஆறுதல் அடையலாம், அவங்களோட அட்வைஸ் நம்மளுக்கு தேவை அப்படிங்கிற பிரச்சனைகள் வந்து நிறைய நம்மளுக்கு வருங்க. நம்ம பண்ணுற ஒரே தப்பு என்னென்னா, நம்மளோட பிரச்சனைகளை வந்துட்டு நம்ம அடுத்தவங்கள்ட்ட சொன்னால் நம்மளுக்கு அதில் தீர்வு கிடைக்கும், நம்மளுக்கு வந்துட்டு அதில் வந்து பெனிஃபிட் இருக்கும், அதனால் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் மனப்பாரம் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாத்தையுமே வந்துட்டு நம்மளோட நண்பர்கள், உறவினர்கள், தெரிஞ்சவங்க எல்லார்ட்டையுமே உழம்பிடுவோம். ஏன்னா நம்ம மனசில் உள்ளதை நம்ம வெளியில் சொன்னாக்கா நம்மளுக்கு கஷ்டம் தீரும் அப்படிங்கிற மைண்ட் செட்லேயே நம்ம சொல்லிவிடுவோம். கடைசியில் என்னென்னா அதுவே நம்மளுக்கு ரொட்டேட் பண்ணி அதுவே பெரிய பிரச்சனையாக நம்மளுக்கு வந்துக்கிட்டு இருக்கோம். நான் பண்ண முதல் தப்பு அதுதான். நம்மளோட குடும்பம் ஃபஸ்ட்டு, உங்கள் எப்படி சொல்கிறதுனா, உங்களோட ஹஸ்பண்ட், உங்களோட குழந்தைங்க, ஃபஸ்ட்டு அவங்களுக்கு மட்டும்தான் நம்மளோட நேரத்தையோ நம்மளோட லைஃப்பையோ அவங்களுக்காக மட்டும்தான் செலவழிக்கணும். அதுக்கப்புறம் தான் நண்பர்கள், அதுக்கப்புறம் தான் உறவினர்கள், எல்லாருமே அதுக்கப்புறம் தான். இதை நான் ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்டது இதுதாங்க. ரெண்டாவது, உறவுகளாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும், நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிறத பார்த்து தான் நம்மக்கிட்ட பழகுறாங்க. அந்த அனுபவம் வந்துட்டு நான் அப்பையிலேருந்தே நான் வந்து எனக்கு அந்த அனுபவம் வந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் என்ன பண்ணுவோம், அவங்கள்ட்ட ஒரு பாடம் கற்றுப்போம். அவங்க நம்மள்ட்ட பணம் காசு இருந்தால் தான் நம்ம வருவோம், நம்மள்ட்ட வருவாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு மைண்ட் செட்டில் இருக்கும். இருந்தாலுமே அவங்க வந்து நிற்கிறப்ப என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், நம்மளுக்கு அந்த உறவு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அவங்கள்ட்ட போய் விழுந்துருவோம். அவங்களோட போலித்தன்மையான அன்புக்கும் போலித்தன்மையான பேச்சுக்கும் நம்மளை அடிமையாக்கிக்குவோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, யார் எப்படி ஒரு தடவை நீங்கள் அவங்கக்கிட்ட அனுபவப்பட்டுட்டீங்க, இவங்க இப்படி தான், இவங்க மாற மாட்டாங்க, இவங்க பேசுகிறது எல்லாமே போலித்தன்மையானது அப்படிங்கிறத நம்ம கண்டுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக எப்போவுமே உங்களோட ஆயுசு முழுக்கவே நீங்கள் அவங்களோட பேச்சை கட் பண்ணிக்கிங்க. அவங்களோட உறவோ அவங்களோட நட்போ நம்மளுக்கு தேவை இல்லை. நம்மளோட ஆபத்தில் நமக்கு ஒரு பிரச்சனையா நம்மளுக்கு உதவலாம் வேணாங்க. காசு பணமோ கை கொடுக்குறதோ எதுவுமே வேணாம். அந்த டயத்தில் உன்னால் முடியும், நீ எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் சமாளிச்சிருவ அப்படின்னு சொல்லிட்டு யார் உங்கள்கிட்ட உங்களோட கஷ்ட காலங்களில் உங்களுக்கு பக்கத்தில் நிற்கிறாங்களோ அவங்கள மட்டும் கடைசி வரையுமே மறந்துடாதீங்க, அவங்கள கைவிட்டுறாதீங்க. ஏன்னா அவங்க தான் உண்மையான உறவு, அவங்க தான் உண்மையான நட்பு. ரெண்டாவது இதை நான் கற்றுக்கிட்டேன். மூணாவது என்னென்னா சோம்பேறித்தனம். என்கிட்ட அது நிறையாவே இருக்குங்க. என் சேனலை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, சோம்பேறித்தனம் நிறைய என்கிட்ட இருக்குது. ஒரு காரியத்தை வந்துட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அலட்சியப்படுத்துறது. கண்டிப்பாக அந்த சோம்பேறித்தனம் வாழ்க்கையில் இல்லாத ஒன்று. அந்த சோம்பேறித்தனத்தால் எவ்வளவோ நான் இழந்திருக்கேன், எவ்வளவோ பேர் எவ்வளோ விஷயத்தை இழந்திருப்பாங்க. அதே மாதிரி சோம்பேறித்தனத்தை கண்டிப்பாக நம்ம விடணும். எதாக இருந்தாலும் அந்த டயத்தில் இப்போவே முடிக்கணும், இப்போவே செய்யணும் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டுக்கு வரணும். எனக்கு இன்னும் என்ன பேசுகிறதுன்னு தெரியல, அதனால் நான் லைவை முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இதே டயத்துக்கு நான் லைவை போடுறேன். ப்ளீஸ் உங்களோட ஆதரவு எனக்கு கண்டிப்பாக தேவை, ப்ளீஸ் கொடுங்க. நன்றி.